கடைசி வரை வாய்ப்பே கிடைக்காதா? சேட்டனை ஓரங்கட்ட திட்டம், இது வெறும் கண் துடைப்பு. ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் கடைசி மூன்று போட்டிகளுக்கான அணியில் சஞ்சு சாம்சன் இடம் பெற்றுள்ளனர். அவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு டி டுவெண்டி உலகக்கோப்பைக்கான அணியில் இடம்பெற்றிருந்தார். அந்த தொடரில் அவருக்கு ஒரு போட்டியில் கூட களமிறங்க வாய்ப்பு கிடைக்கவில்லை. கடைசி வரை வாட்டர் பாய் வேலையை மட்டுமே செய்தார். இந்த நிலையில் அவருக்கு ஜிம்பாப்வே அணிக்கு எதிரான டி டுவெண்டி தொடரில் வாய்ப்பு அளிக்கப்பட்டது. இதனிடையே உலகக்கோப்பை முடிந்து இந்தியா வர தாமதமானதால் ஜிம்பாப்வே தொடரின் முதல் இரண்டு போட்டிகளில் அவர் இடம்பெறவில்லை. தற்பொழுது கடைசி மூன்று போட்டிகளுக்கான அணியில் அவர் இடம்பெற்றிருக்கிறார். அந்த மூன்று போட்டிகளிலும் sanjusamson நிச்சயம் வாய்ப்பு பெறுவார் என BCCI வட்டாரம் கூறியுள்ளது. அதே சமயம் இது வெறும் கண் துடைப்புதான் என விமர்சகர்கள் கூறுகின்றனர். அதாவது முக்கியத்துவமற்ற இந்த ஜிம்பாப்வே டி டுவெண்டி தொடரில் சஞ்சு சாம்சனுக்கு வாய்ப்பு அளிக்கப்படும். அடுத்து இலங்கை அணிக்கு எதிரான டி டுவெண்டி மற்றும் ஒருநாள் தொடரில் சஞ்சுவுக்கு இடம் கிடைக்குமா என்பது சந்தேகமே. ஏனெனில் அப்போது ரிஷப் பண்ட் அணியில் விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேனாக இடம்பெற்றிருப்பார். அடுத்து இந்திய அணி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கு தயாராக உள்ளதால் அதற்கு ரிஷப் பண்ட் தான் இந்திய அணியின் தேர்வுக்குழு முதன்மை விக்கெட் கீப்பராக தேர்வு செய்யும் என எதிர்பார்க்கப்படுகின்றது. எனவே sanjusamson வரும் காலத்தில் இளம் வீரர்களுக்கு வழிவிட வேண்டி அணியிலிருந்து நீக்கப்படுவார் எனவும் கூறுகின்றார்கள். ஒருவேளை ரிஷப் பண்டிற்கு ஏதாவது காயம் ஏற்பட்டாலோ அவரால் ஆட முடியாத நிலை ஏற்பட்டாலோ சாம்பியன்ஸ் டிராபி தொடருக்கான ஒருநாள் அணியில் sanjusamson இடம்பெற வாய்ப்பு உள்ளது. இதனிடையே துருவ் ஜுரேல், இஷான் கிஷன் போன்ற விக்கெட் கீப்பர் பேட்ஸ்மேன்களையும் போட்டியில் ஆட வைத்து பரிசோதனை மேற்கொள்ள உள்ளது BCCI. அவர்களும் சஞ்சு சாம்சனுக்கு போட்டியாக இருப்பார்கள்.